வாயா.
ஓ, ரம்ம, ரம்ம, ரம்மா.
ரம்ம, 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 ரம்மா.
அம்மா, அம்மான்னு அழுவுறேன்டா.
அம்மா, அம்மான்னு அழுவுறியா?
ஐயோ, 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 ஐயோ.
ஐயோ, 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 ஐயோ.
அப்ப யார் அந்த பேய்?
ஏ, பேயா?
சண்டாளா, இந்த ஊர்ல இப்படி ஒரு பேய் இருக்குன்னு தெரிஞ்சது வந்தே இருக்க மாட்டேன்டா.
ஏயா?
ஆ.
யோ, கோமாளி வேஷம் யாரையா போட்டாடுறா?
யாரு?
கோமாளி வேஷம் யார் போட்டாடுறா?
தெரியலையே.
யோ, சொல்லியா?
தெரியல யாருன்னு.
யோ, நீ தானே போட்டாடுற.
அவர் யாருன்னு தெரியாது.
என்ன?
அவர் யாருன்னு தெரியாது.
யாரு?
அவர்தான் அரக்கிறேன்.
அரக்கிறவனா?
ஆ.
அரக்கிற மரத்து மேல ஏறி அரக்க வேண்டியதுதானே?
என்னது?
தலையெல்லாம்.
அது இல்லையா? அரக்கன்.
அரக்கனா?
யோ, அவர் தாயா அரக்கு இருக்கு மூடு.
அரக்கு இருக்கா?
என்ன அரக்கு இருக்கா?
ஆமா, அந்த ஆளு எந்த ஊரு?
ஓ, இங்கதான் பக்கமா வயப்பமலை.
ஆ? அடிச்சு பக்கெட்டை போட்டு விடுவோம் தாயே.
ஓ, ஏயா?
ஒண்ணும் இல்ல அவனை.
ஆ.
ஏடா, ஆளை பார்த்தா விழுவிழு இருக்கிறான்.
விழுவிழுன்னு இருக்கிறான்.
இவன் என்ன பண்ணி போடுவான்?
ஆ.
அப்படின்னு மிரட்டிட்டு போறான்.
ஆமா, என்ன பண்ணுவ நீ?
பொய்யாலே.
ஏய்.
ஆள் பாக்குறதா இப்படி.
ஆ.
நான் சாமானத்துல விட்ட ஆள் இல்ல.
என்னது சாமானத்துல விடுறியா?
சாமானியப்பட்ட ஆள் இல்ல.
சாமானியப்பட்ட ஆள் இல்ல.
ஆமா.
ஆ.
அந்த காலத்திலேயே.
எந்த காலத்திலே?
1900 ஒண்ணுமில்லாத வருஷத்திலேயே.
அது?
ஈக்கால் சூப்பு.
ஈக்கால் சூப்பா?
நீ ஆட்டுக்கால் சூப்பு, கோழிக்கால் சூப்பு, நண்டுக்கால் சூப்பெல்லாம் குடிச்சிருப்ப.
ஆ. ஆமா, நான் குடிச்சிருக்கிறேன்.
நான் ஈ காலை வெட்டி சூப்பு வச்சு குடிச்சவன்.
ஈ காலை வெட்டி சூப்பா?
ஆமா.
அடே எங்க அப்பா.
அப்புறம் எறும்பு முட்டை ரோஸ்ட்.
எறும்பு, யோ, பைத்தியக்கார, எறும்பு எத்தாசோட அதுல முட்டை ரோஸ்ட்.
நான் சாப்பிட்டுருக்கப்பா.
நீ சாப்பிட்டுட்டு இருக்கிற. அடே எங்க அப்பா பெரிய ஆளு.
ஈக்கால் சூப்பு, எறும்பு முட்டை ரோஸ்ட், கொசுவு குருமா.
கொசு குருமாவா? அடே.
இத மூணையும் பட்ட பகல் நட்ட நடுவுல ஒட்டுக்கா தின்னுபுட்டு.
ஒட்டுக்கா தின்னுபுட்டு.
பட்ட பகல் நட்ட நடு ரோட்ல கட்டெரும்ப கட்டி போட்டு உதைச்சோம்டா.
ஆ. அடே எங்க அப்பா. பெரிய ஆளா இருக்குது.
பொய்யால என்ன வந்து மிரட்டிட்டு போறான்.
ஆமா.
ஏய்.
யோ.
ஆள் பார்த்தா இப்படி இருக்கிறேன்.
ஆ.
ஒரே கையில.
ஒரே கையில.
அஞ்சு பேத்த சமாளிப்பேன்.
அஞ்சு பேர்த்த சமாளிப்பேன்.
ஏய், இழுத்துடுறா, கை இழுத்துடுறா, இழுத்துடுறா, இழுத்துடுறா. ஒண்ணும் இல்ல, ஒரு நரம்பு இழுத்து பிடிச்சி. ஒரு கையில.
ஒரு கையில அஞ்சு பேர்த்த சமாளிப்பேன்.
அப்ப ரெண்டு கை சேர்த்தா?
ஒரு 10 பேர்.
அட பரதேசி பண்ணாட, 10 தானே?
ஏயா?
10 தான் சமாளிப்பேன்.
சரி, ரெண்டு கை சேர்ந்தா ஒரு 50 பேர்.
அட ஐயோ, இவன் 50ஆ?
ஆ.
50 தானா?
நீ ஐயோக்கு பையங்கிற. யோ, ஒரு 100 பேர்.
100 என்ன 100?
ஆ.
ஒரு கையில அஞ்சு பேர் சமாளிக்கிறேனா?
ஆ.
ரெண்டு கை சேர்த்தா?
ஒரு 90 பேர்.
100 என்ன, 90 என்ன?
ஆ.
ரெண்டு கை சேர்த்தா?
ஆ.
நல்லா கேட்டுக்கோ. ஒரு ஆளை சமாளிப்பேன் என்னமோ தெரியல.
யோ, நீ மனுஷனா?
அவன் அதுக்குள்ள பயந்துட்டு உள்ள ஓடி போயிட்டான்.
அதுக்குள்ள பயந்துட்டு உள்ளார போயிட்டான்.
ஏய், அந்த பீக்கால நாய் வர சொல்ற பாரு.
ஓ, வருவாரியா?
வர சொல்லு பார்க்கலாம்.
இதே இடத்துல நீ நில்லு.
சீக்கிரம் வர சொல்றான்.
வருவார் பாரியா, வருவார் பாரியா.
சண்டாள பாவி.
வாடா.
மறுபடியும் வரமாட்டான்றான்னு நினைச்சேன்.
ராஜா.
வாடா.
ஓ.
ஆறு. ஏய். ஆறுடா.
ஏய், கிட்ட மொட்டை.
கட்டு, கட்டு, கட்டு. ஆறுடா, கட்டுடா. கட்டுடா.
ஏய், இருடா.
ஆ? கட்டு.
கட்டுறா.
கட்டுண்டாருடா.
ஏய்
ஓய்
அதான் அதை போய் கட்டுறானா?
ஏய் வேற சமைக்க மாட்டாடா.
ஏய்
ஓய்
ஏய் எங்க என்னுடைய மந்திரி?
ஓ தெரியலங்களே.
எங்கடா போனா?
தெரியலங்க.
எங்கடா போனா?
கோவிந்தா கோவிந்தா.
எங்க போனா? போ கூட்டிட்டு வா.
கூட்டிட்டு வரேங்க.
போடா போடா.
இறப்பித்தலம். அண்ணா கோமலேண்ணா கூப்பிடுறாருண்ணா.
ஓ என்ன மயிருக்கு?
ஓ என்ன மயிர்கியா கூப்பிடுற? என்ன மயிர்கியா கூப்பிடுற?
ஏடா என்ன பார்த்தா நான் இருக்குன்னு கேக்குறேன்.
ஓ அடிக்கிறாயா?
ஏ பைத்தியக்காரா, என்ன மயிறு கூப்பிடன்னு உங்கள்கிட்ட தானே சொன்னேன்.
ஆ ஆமா.
அங்கே போய் சொல்ல சொன்னேனா?
அட ஏங்கிட்டு தான் சொன்னியா?
ஆ, உங்க மந்திரி முக்கியமான வேலையில் இருக்கிறான்னு சொல்லிடு. என்ன வேலைன்னு கேளு.
என்ன வேலை?
அதுக்கு போய் ரெண்டு அடி வாங்கிக்கிறோம்.
சரி சொல்லு.
ஆ, ஒட்டாங்கையில ஒரே கையில பனை மரத்தை வேரோட பிடுங்கி, ஆ
ஆ ஒட்டாங்கையில
ஒரே கையில
என்ன?
ஒட்டாங்கையில பனைமரத்து ஒரே ஆள வேறோட புடுங்கி.
அடி நுனி கிள்ளிட்டு நடு பனை மரத்துல பல்லு விளக்கி இருக்கிற மரத்தை டைம்ல சொல்லி.
ஆ ஏய் மகாராஜா இருடா, இருடா, இருடா.
வாடா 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 வாடா. என்ன சொல்லு?
ஏங்க இருங்க. உங்க மந்திரி ஒட்டாங்கையில ஒரே ஆள பனை மரத்தோட வேரோட புடுங்கி நடு மரத்துல பல்லு விளக்கிட்டு வரதுக்கு டைம் இல்லையா?
எங்க மந்திரி? புடுங்கி ஏண்டா அந்த மரத்தை புடுங்கி விட்டான்.
டேய்
ஆ
அது எப்படி ஒட்டாங்கையில பல்லு விளக்கும்?
கோமாளி நினைக்காதீங்க.
அது நடு மரத்துல அப்புறம் உட்காந்துரும்.
ஏங்க உங்க மந்திரி பழசாலுங்க.
அப்படி உங்களாட்டம்
ஆ உங்களை மாதிரியே அப்படியே கும்முன்னு.
அப்படியா?
ஆ அப்படியே குண்டு
என்ன மாதிரி போ, நான் அழைத்தேன், அழைத்து கொண்டு வா, போ.
ஓ அடிக்கிறாரியா?
பல்லு விளக்குன்னு சொன்னியா?
சொல்லிட்டேன்.
லலிட்டு வர சொன்னாரா?
ஆமா ஆமா.
அட பல்லு விளக்குனா கை கால் கழுவணும்ல. அதனால கிழக்க மரம் பேசி மேக்கிறது தண்ணி வந்து
ஆ கிழக்கு மழை பெஞ்சு மேற்கு இருந்து தண்ணி வந்து.
எப்படியோ பள்ளங்க அந்த வாரம் சுத்திட்டு வருதுன்னு வை.
ஆ
கிழக்க மழை பேச்சு மேக்கிறது தண்ணி வந்து வடக்கு வாணியாத்துல தண்ணி வந்து தெற்கு கோணியாத்துல போய் ஒரு காலில் தேக்கிக்கிட்டு காவேரி ஆத்துல போய் கை கால் மட்டும் கழுவிட்டு மூஞ்சிகளை வந்து மேட்டூர் நடந்து போயிட்டு வரத்த டைம் இல்லை.
ஆ
உட்காருங்க அக்கா.
சொல்லுடா, சொல்றா, சொல்ற, சொல்லு.
ஏ இருடா இருடா. இருடா மறந்து போச்சே இரியா. ஆனா என்ன சொன்ன? என்னன்னா சொன்ன?
அட பனை மரத்திலே பல்லு வளர்க்கணும் கை கால் கழுவணும்ல.
கை கால் கழுவணும்.
அதனால கிழக்கு மழை பெஞ்சு மேக்கிறது தண்ணி வந்து வடக்கு வாணியத்தில் தண்ணி வந்து தெற்கு போய் கோணியத்தில் ஒரு காலில் தேக்கிட்டு காவேரி ஆத்துல போய் கை கால் மட்டும் கழுவிட்டு மூஞ்சி அளவு மேட்டூர் இங்கிருந்து நடந்து போயிட்டு தான் வரத்த டைம் இல்லை.
ஆ
என்னடா சொன்னா?
உன்னை ஊம்ப. ஏங்க உங்க மந்திரி பல்லு விளக்கிட்டு இல்லையா?
என்ன சொன்னா?
அதனால பல்லு விளக்கிட்டு பனைமரத்துல பல்லு பல்லு
பொறுமை பொறுமை சாமி.
பணமரத்துலடா பல்லு விளக்கிட்டு இருக்கிறப்ப.
ஆ பல்லு விளக்கிட்டு இல்லையா? என்னன்னா அண்ணா
சொல்றா சொல்ற சொல்லு.
ஓ அப்போ மறந்தே போயிட்டு.
வாய் கொமிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஏங்க மேட்டுக்கு போய் கை காலெல்லாம் மூஞ்சி எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு மூஞ்சி வாய் கொடிச்சிட்டு வரதுக்கு டைம் இல்லையா?
மேட்டூர்ல போய் வாய் கொப்பளி சொல்லும் பரவாயில்ல, நான் அழைத்தேன் அழைத்தி கொண்டு வா.
ஆ அண்ணா மூஞ்சி கழுவிட்டு வாய் கொடிச்சாலும் பரவாயில்ல, கூப்பிட்டார்
பைத்தியக்காரா, பனை மரத்துலயே பல்லு விலைக்கு மேட்டூர்ல போய் மூஞ்சி கழுவி சாப்பிட வேணாமா?
சாப்பிடணும்.
அதனால கொட்டைக்காட்டுல போய் வாழை எடுத்துட்டு வந்து
ஓ ஓ பைத்தியார, எங்கேயா போய் சொட்டைக்கால போய் எங்கேயா போய்?
அப்படி டேய் கொட்டைக்காடு தாண்டி வாழை தோட்டத்துல வாழைத்தோப்புல வாழையில இருந்து இலையை திள்ளி போட்டு இலை மேல நான் உட்காந்து கோழி அடிச்சு குழம்பு வச்சு பொண்ணு அடிச்சு போட்டு சோறாக்கி கறி நெல்லஞ்சோறாக்கி அதை எடுத்து நாய்க்கு வச்சுட்டு 3 நாளுக்கு கம்மி வந்து பக்கத்துல கடை வாங்கி கரைச்சி குடிக்கிற வரது டைம் சொல்லு.
ஆ அண்ணா இப்படிலாம் வேகமா சொல்லாதண்ணா, மெதுவா சொன்னா,
பொறுமையா
பொறுமையா மெதுவா சொல்லு பார்க்கலாம்.
பொறுமையா கொட்டக்காடுல போய் இலைய
யோ பைத்தியார, ஏய் பொறுமையா எப்படியே பொறுமையா சொல்றது, கொஞ்சம் காதுல அப்படியே தெளிகிற மாதிரி.
ஏப்பா இதான் பொறுமை. கொட்டக்காடு தாண்டி வாழைத்தோட வாழை இலையை திள்ளி போட்டு இலை மேல உட்காந்து கோழி அடிச்சு குழம்பு வச்சு பொண்ணு அரிசி போட்டு சோறாக்கி கறி நல்ல சோறாக்கி அதை எடுத்து நாய்க்கு வச்சுட்டு 3 நாள் கம்மி வந்து பக்கத்தில் கடை வாங்கி கரைச்சி குடிக்கிறோம்.
வாடா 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 சொல்றா.
ஏன் மாட்டா சொல்றது? ஏங்க உங்க மந்திரி கை காலெல்லாம் மூஞ்சி சுத்தம் பண்ணாருல்ல, இங்க இருந்து நேரா சொட்டக்காட்டுக்கு போய்
ஆ சுத்தம் பண்ணா. சொட்டக்காட்டுக்கு போய்
இல்லைங்க மேல மேல்காட்டுக்கு போய் வாழை இலையை அறுத்து அதை திருப்பி போட்டு அது மேல உட்காந்து பொட்டக்கோழி அடி பொட்டக்கோழி
மேல்காட்டுக்கு போய் வாழையை அறுத்து ஏண்டா? அதனோட பொட்டை கோழி ஏண்டா? ஏய் சொல்லு.
அது மேல உட்காந்து 4 நாள் பழைய கஞ்சி குடிச்சு சாப்பிட்டு வரதுக்கு டைம் இல்லையா?
கோழி அடிச்சால அதுதானே சாப்பிடணும்.
ஆமா ஆமா.
அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அது ஏன்டா பழைய கஞ்சி சாப்பிட்றான்?
ஆ
ஏன்டா சாப்பிட்றான்? போடா போய் கேட்டு வா.
ஏன்னா கோழி எடுத்து குழம்பு வச்சுட்டு ஏன்னா பழைய கஞ்சி குடிக்கிற
ஏய் சுடுசுறு தின்னா சுண்ணில சூடு பிடிச்சிக்கிட்டா நுனியில நுனியில.
நுனியில சூடு பிடிச்சிக்கோ.
ஆமா, அதனால அதை சாப்பிட்றான்.
ஆ சாப்பிட்றான். ஏன்னா கூப்பிடுறாருண்ணா.
அப்படியா தம்பி? சாப்பிட்டு வரலான்னு இருந்தேன்.
ஆ
சாப்பிட்டு சரி நேரம் படுத்துருந்து போலான்னு சொல்லிட்டு ஒரு சாக்கு பைய போட்டு படுத்திருந்தேன்.
சைலே ஓ சாக்கு பையா, சாக்கு பைய.
சாக்கு பை போட்டு படுத்திருந்தேன்.
ஆ என்ன நினைப்பு?
இதுக்கு எனக்கு நினைப்படுத்துச்சு. சேலத்துல எனக்கு ஒரு கூத்தியா இருக்கிறா.
சேலத்துல உனக்கு கூத்தியாவா?
ஆமா, அவ பேர் சிந்தாமணி.
ஆ சிந்தாமணி.
அவளை பார்த்தான்னு சொல்லி கிளம்பிட்டேன்.
ஆ எப்படி போற?
எப்படி போறேன்? பஸ்ஸில் காரில் போனால் லேட் ஆகும், ஃப்ளைட்டில் போனால் வெடிச்சதுறது, ட்ரெயினில் போனால் ஆக்சிடென்ட் ஆகுது.
லேட் ஆகும், வெடிச்சு எழுதுறது, ஆக்சிடென்ட் ஆகுது.
ஆமாம், பைக்கில் போனால் பெட்ரோல் செலவாகுது.
ஆ அதனால பெட்ரோல் செலவாகுது.
கூத்தியில உடனே இங்கிருந்து சேலத்தில் போய் பார்க்கணும்ல.
போய் பார்க்கணுமே.
அதனால் எப்படி போகிறேன்?
ஆ எப்படி போற?
பெடல் இல்லாத சைக்கிள் எடுத்துக்கிட்டு.
பெடல் இல்லாத சைக்கிளா?
பெடல் இல்லாத சைக்கிள் தோல் மேல செருப்பு தலை மேல கொடை எடுத்து காலில் மாட்டிக்கிட்டு சீக்கிரம் வாங்கி மூணு சொல்லிட்டு வெத்தலை பாக்கு ஜோல் போட்டு சர்ட் இடுப்பு கட்டி வேட்டி மேல போட்டு சேலை சிந்தாமணி கூத்தியா தாசி விட்டு போட்டு நேரம் நடந்து போயிட்டு வந்த டைம்ல.
வாடா வாடா வாடா, சொல்றா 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 சொல்றா.
இருங்க.
சொல்லு, சொல்றா, சொல்லு.
இருங்க.
சொல்லுடா.
ஏங்க, உங்க மந்திரி எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு சேலத்துல ஒரு கூத்தியா வச்சிருக்கானாமா.
சாப்பிட்டு முடிச்சுட்டு ஏன் இங்கெல்லாம் கூத்தி வைக்க முடியல, சேலத்துல மாதிரி கூத்தி வச்சிருக்கான்.
உங்க மந்திரியோட கூத்தியா பேரு சிந்தாமணி.
ஆ, டேய், ஆ.
என்ன பேரு?
சிந்தாமணி.
சிந்தாமணி. அந்த சிந்தாமணி பாக்குறதுக்கு எப்படி போறான்?
எப்படி பாரா?
பெடல் இல்லாத சைக்கிள் எடுத்து தோள் மேல மாட்டிக்கிட்டு.
பெடல் சைக்கிள்.
தோள் மேல மாட்டிக்கிட்டு. இருந்தா அது மறந்து போச்சு.
ஆடா, என்னடா என்னடா, போ, கேட்டா போ.
அண்ணா, என்னால் தாங்க முடியல, நான் வேணாம் அந்த பேசுறேன்.
நாளை கூத்துக்கு வரமாட்டேன்னு நினைக்கிறேன்.
வரமாட்டேன்.
அட சைக்கிள் தோல் மேல செருப்படி தலை மேல கொடை எடுத்து காலில் மாட்டிக்கிட்டு சீக்கிரம் வாங்கி மூணு சொல்லிட்டு வெத்தலை பாக்கு ஜோல் போட்டு சட்டை கட்டி கட்டி வேட்டி மேல போட்டு சேலை சிந்தாமணி கூத்தியா தாசி விட்டு போட்டு நிறைய நடந்து போயிட்டு வரான் அடுத்த டைம்ல.
என்னடா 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 அலுவல அலுவல, என்னடா அலுவல அலுவல?
ஏங்க, கூத்தியா வீட்டுக்கு போயிட்டானே ஒருத்தன் டைம் இல்லையாமா?
கூத்தியா வீட்டுக்கு போனாலும் பரவாயில்ல. நான் அழைத்தேன் என்று கூத்தியாவில பார்த்துட்டு வர சொல்லு, போ.
இதோ சொல்றேங்க.
போடா.
ஏய், அங்க போன உடனே ரெண்டு பேரும் கீழே படுத்து மேல கட்டில போட்டுக்கிட்டோம்.
ஓ, ஏன் கீழே படுத்துட்டு ஏன் மேல மக்கட்டில் போட்டுக்கிட்ட?
ஏன் கூத்தியோட எப்படி எப்படி போவோம்? பாட்டியோட பாட்டிக்கிட்டே வந்து படுத்தேன்.
இல்ல.
அதனால ரொம்ப நாள் கழிச்சு பார்க்க ஏன் மூஞ்சி அவ பார்த்து அவ மூஞ்சி நான் பார்த்து ஐயா மூஞ்சி அம்மா பார்த்து ஐயா மூஞ்சி அம்மா மூஞ்சி ஐயா பார்த்து ரெண்டு பேரும் பார்த்துருக்கும் போது ஆசை அதிகமாகி மோகம் முத்தி போய் உடனே முகர ஜன்னி இழுக்குது வரமாட்டான்னு சொல்லி.
ஏய்
வாடா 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 வாடா, சொல்றா சொல்றா.
ஏய், அப்பா. ஏங்க, கூத்தியா வீட்டுக்கு போனேன்னு அங்க போனேன்னு ஆசை அதிகமாகி கீழே கட்டில் போட்டு
ஆ ஆ ஆ ஆ சொல்ல.
அவங்க கீழே படுத்துக்கிட்டாங்க, மேல கட்டில் போட்டுக்கிட்டாங்க.
ஏண்டா மோகம் ஆ ஆசை அதிகமாகி அதிகமாச்சுன்னா கட்டில தான் படுப்பாங்க.
முத்தி போய் ஆசை அதிகமாகி ஆமா.
இவங்க ரெண்டு பேர் கீழே படுத்துக்கிருக்காங்க, கட்டில மேல போட்டுக்கிட்டாங்க.
ஆமா. ஆமா.
என்னை பார்த்தா அப்புறம் கேன மாதிரி தெரியல.
அதனால ஐயா மூஞ்சி நீ பாக்க, அம்மா மூஞ்சி நீ பாக்க, அதனால ஆசை அதிகமாகி மொகர் தண்ணி இழுத்துட்டு அதெல்லாம் வரதுக்கு டைம் இல்லையா?
அதனால ஆ மோர் சொன்னி இருக்குதா? ஏய், மோர் சொன்னியே இழுத்தாலும் பரவாயில்ல, நான் அழைத்தேன் என்று அழைத்துக் கொண்டு வா.
இறப்பிடி டேய் இருடா.
போடா.
ஏன்னா மோவர் தண்ணி இழுத்தாலும் பரவாயில்ல கூப்பிட சொல்றோம், விடமாட்டா நாட்டுக்கு.
என்ன ஜன்னி இழுத்தா கூட விட மாட்டானே. ஒண்ணு பண்ணு, இப்ப நீ போய் சொல்றதுலதான் உன்னை தொந்தரவு பண்ண மாட்டான், என்னை தொலைவ மாட்டான்.
என்ன பண்ணிட்டோம்? கண்டி சரி நானா சொல்றேன் நானா.
தலை தலையை அடிச்சுட்டு ஐயோ அம்மா ஐயோ லவலவான்னு கத்திக்கிட்டு போ.
ஐயோ அம்மா அவசரம்.
அவசர அவசரமா என்னடான்னு கேட்பான். போறதுக்குள்ள மந்திரி செத்தே போயிட்டான்னு சொல்லி.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா.
ஏய் ஏண்டா இப்படி போனா அவன் நம்புவானா?
ஐயா
பதறிக்கிட்டு போடா, அவரே பயப்படுற மாதிரி.
பதினெட்டு. ஐயோ அம்மா, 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 ஐயோ
ஏய், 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 என்னடா, என்னடா? என்னாச்சு?
ஏங்க?
என்னடா ஆச்சு?
நான் போறதுக்குள்ள உங்க மந்திரி செத்து போயிட்டாங்க.
போறதுக்குள்ள ஏய், என்ன சொல்ற?
அவன் சத்தியமா சாமி.
ஏய், என் மந்திரி ஏய், என் மந்திரி செத்தாலும் பரவாயில்லடா, அவரோட பணத்தை தூக்கிட்டு வாடா.
உங்க தலை மேல சத்தியமா செத்து போயிட்டான்.
பணத்தை தூக்கிட்டு வா, போ.
நான் பணத்தை கேக்குறாருண்ணா.
இந்த வக்காலி பணத்தை என்ன பண்ணுவான்?
ஏதோ பண்ணுவான்னு இருக்குது.
இங்கிருந்து போறதுக்குள்ள உள்ளூர்காரங்களாம் சேர்ந்து அனாதை பொண்ணு ஆத்துல சுட்டு விட்டாங்கன்னு சொல்லி.
மகாராஜா, இங்கிருந்து போறதுக்குள்ள ஊருக்காரங்க அனாதை பொண்ணு சொல்லி எல்லாம் சுட்டு புட்டாங்களா வாங்க.
சுட்டாலும் பரவாயில்ல, அந்த சாம்பல் இருக்கும்ல, அந்த சாம்பல் எடுத்துட்டு வா, போ.
சாம்பல்.
ஆ.
அண்ணா, சுட்ட இடத்துல சாம்பல் கேக்குறான்.
அது மழை பெஞ்சு தண்ணி அடிச்சிட்டு போயிருச்சு.
மழை பெஞ்சு தண்ணி எடுத்துட்டு போயிட்டாங்க.
அந்த தண்ணியில மழை பெஞ்சு தண்ணி அடிச்சிட்டு போச்சுல, அந்த தண்ணி மட்டும் வா, போ.
ஏங்க?
அந்த புல்லு இருக்குல்ல?
ஆமா.
தண்ணி அடிச்சிட்டு போன இடத்துல அதுல புல்லு முளைச்சிருக்கும்.
ஆமா.
அந்த புல்லு புடிங்கிட்டு வா.
அண்ணா, தண்ணி அடிச்சு போது புல்லு இருக்குதாமா, அந்த புல்ல பிடிக்கிட்டு வர சொல்றான்.
அதெல்லாம் மைசூர் மகாராஜா குதிரைக்கு அறுத்து போட்டான்னு சொல்லி.
மைசூர் மகாராஜா குதிரைக்கு எடுத்து போட்டாரு.
குதிரைக்கு எடுத்து போட்டாரா? அந்த குதிரை இழுத்துட்டு வாடா.
அண்ணா, குதிரை கூப்பிடுறான்.
குதிரை ஊட்டி ரேஸுக்கு போயிருச்சு.
குதிரை ஊட்டிக்கு ரேஸுக்கு போயிடுச்சு.
ரேஸுக்கு போயிருச்சு. என் மந்திரி செத்து எவ்வளவு நேரம் ஆகுது?
இப்பதான் ஒரு 5 நிமிஷம் இருக்குங்க.
5 நிமிஷம் ஆகுது.
ஆமா.
இதெல்லாம் இவ்வளவு நேரம் உன்கிட்ட சொல்லி விடுறானே.
ஆமா.
அவன் யாருடா?
உங்க மந்திரியே.
என்னைய பார்த்தா என்னால செத்து எவ்வளவு நேரம் ஆகுது?
5 நிமிஷங்க.
போ, அவனை கூட்டிட்டு வா, போ.
நான் கூப்பிடுறேன்னா நான் மவன கால்
இனிமே என்கிட்ட பகைச்சிக்க கூடாது.
பகைக்க மாட்டேன்.
நான் அடி வாங்கும்போது நான் பின்னால நின்று சிரிச்சேன். நான் இனிமே சிரிச்சீங்கன்னா உனக்கே கதிதான்.
ஏய், இருடா, பீத்தல கூதி.
ஆறு, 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 ஆறு. ஆறுங்க. ஆறாங்க.
बीबी तेरा दिलबर दीवाना.
வாடா.
बीबी तेरा दिलबर दीवाना.
வாடா.
ஹரி ராம் குடிய காட்டாளி டானா. ஹரி ராம் குடிய காட்டாளி டானா.
வாடா.
பந்தகைல முஸ்தா பூதானா.
தானா.
பந்தகைல முஸ்தா பூதானா. ஹரி ராம் குடிய காட்டாளி டானா. ஹரி ராம் குடிய காட்டாளி டானா.
ஆடே.
ஏ போலி கேலானா, ஓய் முழி கேலானா, கரி வச்சு ஆடேலி, ஆயா தில்வானா. பந்தகைல முஸ்தா பூதானா.
வாடா.
அடனா, வாயா கிட்ட போனா.
ஆறா, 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 ஆறா.
ஆறு ஆயிட்டா யாரா பாடுறா?
ஏங்க, ஏங்க.
ஆறு பாடுற, எந்திரி. எந்திரா, சாட்டு மாட்டிட்டு எந்திரா.
என்ன சாப்பிட்டு புடிச்சு?
எந்திரா. சாட்டி விடுறா.
யோ, பங்காளி, சத்தியமா
போ. போடா.
நிஜமா ஹிந்தி பாட்டுங்க இது.
ஹிந்தி பாடல் எனக்கு தெரியாது.
அட, ஹிந்தி மொழி தெரியாது.
ஆ.
அப்ப வேற மொழியில பாடுறேன்.
பாடு.
கடல் அலைக்கு நான் போனூரே, கானா பொண்ணு நான் போனூரே, கடல் அலைக்கு நான் போனூரே, கானா பொண்ணு நான் போனூரே, போய் வரும்போது என்ன கொண்டு வரும்? கை நிறைய போய் வரும்போது என்ன கொண்டு வரும்? 17ஆம் ராவிலே பாலாவி கரையிலே மனுஷ கல்லணி மாறுவோ மாணிக்க கல்லு தராமோ.
ஒரே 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 ஹோ.
ஒரே ஒரே கடல் அலைக்கு நான் போனூரே, எவ்வளவு நக்க போறீங்கோ, யாரு நக்க போறீங்கோ?
ஆறா நக்கறதுக்கு போறா.
இது மலையாளங்க, கேரளா மொழி.
எனக்கு மலையாளம் தெரியாது.
மலையாளம் மலையாளம் அறியா?
தெரியாது. ஆஹா.
എടോ ചേട്ടാ, എന്താ ഞാൻ മലയാളം അറിഞ്ഞു മനസ്സിലായില്ല, മുണ്ടാ കൂതി പോണേ.
ஆறா முண்டா கூதி மாவட.
மலையாளத்துல பேசுறேங்க.
மலையாளத்துல முண்டை கூதி மாவன்ல பேசுவாங்களா? ஏ, எனக்கு மலையாளம் தெரியாது.
அதுவும் தெரியாது.
ஆ.
அப்ப இதுல பாரு.
எதுல?
ತಾಯಿಗೆ ಮಗನೆಂದು ಬೆಲೆಯೇ ಇಲ್ಲ.
அடடா.
ಅಣ್ಣನೇ ಮನೆಯೆಂದು ಸಿಡಿಯುವರಲ್ಲ. ತಾಯಿಗೆ ಮಗನೆಂದು ಬೆಲೆಯೇ ಇಲ್ಲ.
அடே.
ಅಣ್ಣನೇ ಮನೆಯೆಂದು ಸಿಡಿಯುವರಲ್ಲ. ಸತ್ಯವಡೆ ನೋಡಿದಾಗ ಸಿಡಿಯುವರಲ್ಲ. ನೆನ್ನು ಮೆಟ್ಟಿ ತುಳಿವೆನು, ನೆನ್ನು ವೆಟ್ಟಿ ಮುರಿವೆನು. ಅಳುವುದೋ ನೆಗುವುದೋ ನೀನೇ ಕೇಳಿ.
அடடா.
ಇರುವುದೋ ಬಿಡುವುದೋ ಈ ಊರಿನಲ್ಲಿ.
அடா.
ಈ ಜನರ ನಡುವನಲ್ಲಿ ಹೇಗೆ ಬಾಳಲಿ? ನೆನ್ನು ಮೆಟ್ಟಿ ತುಳಿವೆನು, ನೆನ್ನು ವೆಟ್ಟಿ ಮುರಿವೆನು.
ஆறா வட்டா.
கர்நாடகா.
ஆறா. என்னது கர்நாடகா?
கர்நாடகா, கன்னடம்.
கன்னடமா? ஏய்.
ஓய்.
எனக்கு கர்நாடகா தெரியாது.
ஏங்க, ஹிந்தி தெரியாதுங்கிறீங்க.
தெரியாது.
மலையாளமும் தெரியாது.
தெரியாது.
கர்நாடகா தெரியாது.
தெரியாது.
உருது.
ஓய். பாடு, பாடு.
டம் டம் டிகா டிகா.
அடே.
டம் டிகா டிகா.
அடடா.
ಕಿತನೆ ಮೈತಿಗಿರೋ, ಮೈತಿಗಿರೋ, ಹಾಯ್ ಅಲ್ಲೋ.
ஆ.
ಊರು ತಹಾಪುಗಿರೋ, ಬಾನಲ್ಲೋ.
அடடா.
ಪುಲ್ಲ ಪುಲ್ಲ, ಇಕ್ಕಡ ರಂಗೆ ರಂಗೆ ದೇಖೋ ಮೇ ದೇಖೋ ಮೇ ಲಗಡಿಯಾ.
லகுடியா.
ಅಸುಕುವಾಣಿ ರಾಜು ತೇರೆ.
ஆ.
ಕಾಲು ಕೆಳಪಿ ಡೆಂಗು ತೇರೆ.
அது என்னடா டெங்கு தேரு?
டெங்கு காய்ச்சல் வந்துட்டு காலு கிளப்பி பெட்ல படுத்துருக்கு.
ஏய், எனக்கு மலையாளம் தெரியாது. எனக்கு நீ இந்த விதவிதமா மொழியில எல்லாம் பாட்டு பாட வேண்டாம். ஒரே மொழி, தாய்மொழி தமிழ். தமிழ்ல பாட்டு இருக்கா?
ஓ, தமிழ் பாட்டு தான் வேணும்.
ஆமா.
வேற எந்த மொழி வேணாம்.
வேற எந்த மொழியும் வேண்டாம்.
கம்மா கரையில சும்மா நான் மறைச்சா என்ன பண்ணுவேன்?
அடே!
நினைச்சு தண்ணியில குதிச்சா என்ன பண்ணுவேன்?
ஆ.
நானும் குதிச்சா நீ என்ன பண்ணுவ? மீனாகி போவேன், நீ என்ன பண்ணுவே அம்மாடி அம்மாடி ஏமி சேத்துவு నువ్వు ஏமி சேத்துவு.
அதனோட ஏமி சேத்து
தமிழ் பாட்டு பாடணும்ல, அதே பாட்டை டப்பிங் பண்ணி தெலுங்குல பாடுறது.
தெலுங்குல பாடுவியா? இங்க பாடு.
என்னங்க இங்க உட்காந்துருக்கிறதெல்லாம் தாய் தந்தைமார்கள், என் சகோதர சகோதரிங்க, எல்லாம் என் சொந்தக்காரங்க, அவங்களுக்கு எல்லாமே தெலுங்கு தெரியும்.
அடா.
அவங்களுக்கு புரியுற மாதிரி இந்த பாட்டு பாடுற தமிழ்ல.
அப்படியா?
தெலுங்குல.
இங்க பாடு.
ஏரிக்காரனா நான் ஊರಿಗೆ நான் மறந்த ஏமி சேத்துவு தப்பி அடிக்க அடைச்சி நூலுரோன துமுகத்த ஏமி சேத்துவு நானே துமுகத்தக ஏமி சேத்துவு నేనుగా పొగడ్తిన ఏమి சேத்துவு அம்மாடி அம்மாடி நாகுத்துவா பீகுத்துவா ஏమి சேத்துவு.
அடா. அதனோட நாகுத்துவா பீகுத்துவா.
ஏங்க அப்படின்னு தெலுங்குல நல்லா இருக்கிறியா சௌக்கியமான்னு கேக்குறேன்.
ஓய் அப்படியா?
ஆமா.
வேற எதுவும் இல்லையா?
நீங்க தெலுங்குலயே சொல்லணும்.
எப்படி?
நாகித்தி மந்திரி நாகித்திங்கணும்.
இங்க கேளு.
நாகித்திவா பீகித்திவா
நாயித்து மந்திரி நாயித்து மந்திரி.
நாகநாடா.
ஏய் நீ என்ன சொல்ற? அவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க.
இல்ல தெலுங்கு பேசுறது கத்துக்கிட்டீங்கன்னு சொல்லி ஒரு சந்தோஷம்.
ஆடாடாடா.
எங்கேயோ சும்மா மென்டல்.
ஆறு ஆறுக்கு ஆறா மட்டும்.
ஏங்க அவ தெலுங்குல நக்குனியா இல்லையா நக்குனியா இல்லைங்கிறது நீங்க நக்குனா நக்குனா அப்படிங்கிறீங்க.
ஏய். அப்படியே கேட்டா
நீங்க தெலுங்கு கத்துக்கிட்டீங்கன்னு சொல்லி பொறாமப்படுறாங்க.
வர்றாமகா. ஏய் போ.
பொறாமக்காரன் இல்லைங்க.
ஏய் விளையாடக்கூடிய பேசக்கூடிய வார்த்தைகள் போனால் போகட்டும்.
இல்லம்மா விட்டுருங்க. சரி.
இன்னும் நாட்டுக்கு நாடி மகாநாடு ஆணாக விருந்திட்ட அப்பன்மார்களும் பெண்களாக விருந்திட்ட அருபெரும் தாய்மார்களும் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவர்களும் இத்திருராட்ச சபையில் அமர்ந்துள்ளார்கள்.
உண்மை.
அவர்களுக்கு நமது கலைமகள் நாடக சபாவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம்.
எல்லோருக்கும்.
ஏய், டேய்,
ஓய்.
இது என்ன ஊரு? இன்னும் கள்ளப்பாளையம் என்றால் நம்மள போல ஆற கலைஞருக்கெல்லாம் ஒரு தாய் சிறந்த மச்சினார் ஆகும். ஏய், டேய், இந்நாட்டில் நமக்கு ஒரு நாள் ஆட்டம் வைத்திருக்கிறார்களே, என்னடா நாடகம் வைத்திருக்கிறாங்க?
ஓய்.
என்ன கூத்து?
இன்னைக்கு அவங்க சொன்னதுதான்.
என்ன கூத்து? ஓய் அவங்க சொன்ன நாடகம் என்ன நாடகம்?
அவங்க சொன்னதுதான். இப்ப ஆடுற மாதிரி தான் சொல்றாங்க.
ஏய் நம்ம ஆடுற நாடகம் என்ன நாடகம்?
ஓ அப்படியா? பாதாள அரக்கன் பூதவல்லி கல்யாணம்.
அதனோட பாதாள இருக்க
போகவதி கல்யாணம்.
அப்படி சொல்ற மந்திரி.
சரிங்க.
ஏய் பாதாள அரக்கன் போகவதி திருக்கல்யாணம்.
ஓய். சரி.
அர்ஜுனன் கிருஷ்ணன் சண்டை.
சண்டை. சரி.
இந்நாடகத்தில் நான் அர்ஜுனனே, நான் யார்? என்னுடைய பெயர் என்ன?
என்ன?
என்னுடைய விரத்தாங்கம் என்ன?
சொல்லுங்க சாமி.
அப்படியா?
விளக்கமா சொல்லுங்க. ஒழுக்கமா கேக்குறேன். இல்ல ஒரு யாரோ செவனு திருப்பி போயிரும்.
இல்ல ஏய்,
நீங்க என்ன அடிச்சீங்கன்னா எனக்கு
அப்படி சொல்ற.
யாருன்னு தானே கேட்டேன்.
என்ன சவுண்ட்? ஏய்!
நான் இங்கே இருக்கு விடு.